வணக்கம் மக்களே, நாம் தமிழர் கட்சியான சீமான் அவர்கள் ரொம்ப நாள் கழிச்சு திருப்பியும் வந்து தளபதி விஜய் அவர்களை வந்து எதிராக பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சினிமாவா சித்தாந்தமாக உனக்கும் எனக்கும் தான் போரே. ஸோ இனிமேல் வந்து அண்ணன் தம்பிலாம் பார்க்க போகிறதில்ல, கொள்கைக்கு எதிராக யார் இருந்தாலுமே வந்து கொள்கைக்கு எதிராக தாய் தந்தையினரே வந்தாலுமே அவங்களுக்கு எதிராக வந்து பேச வேண்டியதான். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா லட்சிய கூட்டத்துக்கும் ரசிகர் கூட்டத்துக்கும் தான் எதிரே தான் போர் அப்படிங்கிற மாதிரி அவரோட வழக்கமான பாணியில் வந்து இந்த பேச்சை வந்து பேசியிருக்காரு ஒரு மேடையில். சீமான் அவர்கள் வந்து என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிலைப்பாட்டில் இல்லாமல் வந்து தளபதி விஜய் விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கிட்டும் இங்கிட்டுமா இருக்கிறாரு. ஸோ முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்த்து தப்பாக பேசினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொள்கைக்கு எதிராக இருந்தாலுமே தம்பியை வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசினார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேசியிருக்காரு. ஸோ எந்த நிலைப்பாடை வந்து அவர் வந்து ஃபாலோ பண்ணுறாரு அப்படிங்கிறதே தெரியல. ஸோ வந்து தளபதிக்கு எதிராக பேசுகிறாரா இல்லை வந்து சப்போர்ட்டிவாக பேசுகிறாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ கொஞ்ச நாள் முன்னாடி தான் தமிழக முதலமைச்சரை போய் சந்திச்சுட்டு வந்தார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேசியிருக்காரு. ஸோ ரசிகர் கூட்டம் அப்படிங்கிறாரு. ரசிகர் கூட்டம் தான் நிறைய இடத்துல வெற்றி பெற்றுச்சு. ஸோ மக்கள் இயக்கமாக இருக்கும்போது பல இடங்களில் வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ அது வந்து நமக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ எந்த மாதிரி நிலைப்பாட்டை வந்து சீமான் அவர்கள் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது இன்னை வரைக்குமே தெரியல. ஸோ எதை நோக்கி அவர் வந்து பயணிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் தளபதி அவர்கள் வந்து ரொம்ப கிளியர் கட்டாகவே இருக்கிறாரு. எப்போவுமே வந்து எதிர்க்கிறது வந்து ஆளுங்கட்சியான திமுகவை தான் எதிர்த்து பேசிகிட்டு இருக்காரு. அவர் மேடையில் சொன்ன மாதிரி அரசியல் எதிரி வந்து யாரோ அவங்களுக்கு எதிரான குரல் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவங்க செய்கிற தப்பை தான் தட்டி கேட்டுட்டு இருக்காரு. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னுமே சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் தளபதியோட ஸ்பீச்சும் சரி, அதோட இம்பேக்ட்டுமே சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதும் அவர் வந்து யாரை பற்றி பேசுவாருங்கிறது இப்போவே நம்ம கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஆனால் சீமான் அவர்கள் வந்து நாளொரு வண்ணம் பொழுதொரு வண்ணமாக வந்து மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாட்டை வந்து தளபதிக்கு எதிராக இன்னும் எடுக்கவே இல்லை அவர். ஸோ அதை எடுத்தாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இப்போவே வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து பெரும் கட்சியாக வந்து உருவெடுத்துக்கிட்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சியும் வந்து நல்ல ஒரு மூன்றாவது இடத்த வந்து மாநில அந்தஸ்து பெற்றிருக்குது. ஸோ அதனால வந்து நிரந்தர சின்னமும் கிடச்சிருக்குது. இளைஞர்கள் பயங்கரமாக கிடச்சிது. ஆனால் இப்போ தளபதி என்ட்ரிக்கு அப்புறம் அது வந்து மாறும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புனால தான் இப்படி பேசுகிறாரா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.